Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களை, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பல பேர் கேட்டிருந்தீங்க, கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ கிட்ட போனால் அவர் ஒரு சில டாக்குமெண்ட்ஸை காட்ட மாட்டுறாரு, அவர் வந்து கொடுக்கறதில்ல, இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வில்லேஜ் அசிஸ்டண்ட் இருக்கார் இல்லைங்களா, உதவியாளர், அவர் அதை வந்து கொடுக்க மறுக்கிறாரு, இந்த மாதிரி நேர்வில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நம்மளோட அரசாங்கம் கிரா விஏஓங்களுக்கு ஒரு கைடு கொடுத்துருக்காங்க. அதாவது கிராம நிர்வாக அலுவலருக்கு அவங்களுடைய வேலையை செய்கிறதுக்கான ஒரு கைடு கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லேயே அவங்களுக்கான தெளிவான பணிகள், கடமைகள் எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு பகுதியாக குடிமக்களுக்கு கிராம கணக்குகளை பார்வையிடுவது அல்லது சமூக தணிக்கை, இதை பற்றி தெளிவாக ஒரு பேஜ் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் கிராம கணக்குகளை பார்வையிடுவது சமூக தணிக்கை, அதாவது கிராம நிர்வாக அலுவலரின் பொறுப்பில் உள்ள கிராம கணக்குகளை குடிமக்கள் பார்வையிட அனுமதிக்கலாம். அதுவும் தெளிவாக பார்த்துக்கோங்க, ரயத்து கட்டணம் ஏதும் செலுத்தாமல் கிரா கீழ்கண்ட கிராம கணக்குகளை பார்வையிட்டு தகவல்கள் தெரிந்து கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் ஃபீஸ்லாம் பே பண்ண தேவையில்ல உங்களோட டாக்குமெண்ட்டை பார்க்குறதுக்கு. அப்படி எதுவும் செலுத்தாமலே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ஸ், எல்லா கிராம கணக்கையும் இல்லாமல் ஒரு சில கிராம கணக்குகளை நீங்கள் கட்டணமே இல்லாமல் உங்களால் பார்க்க முடியும். அது என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பத்து டாக்குமெண்ட்ஸ் தான் அவங்க அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராம ஆப்பதிவேடு, அந்த ஆப்பதிவேடு விவரங்களை உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டாவே போதும், அவர் உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அடுத்து கிராம கணக்கு ரெண்டு, அதாவது அடங்கல், நிலத்தோட அடங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த பதிவேட்டையும் அவங்க பார்க்கலாம். கிராம கணக்கு எண் ஒன்று மற்றும் ஒன்று ஏ, இது என்னன்னா சாகுபடி விவரங்கள், அந்த வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புலையன்களின் சாகுபடி கணக்குகள் அதில் இருக்கும். அடுத்து கிராம கணக்கு ஆறு, தண்ணீருடைய தீர்வை கணக்கு இருக்கும். அடுத்து கிராம கணக்கு எண் ஏழில் ஆக்கிரமம் செஞ்சுருக்காங்களா, அந்த ஆக்கிரமணம் மற்றும் பல வகை வருவாய்களினுடைய கணக்கு கிராம கணக்கு எண் ஏழில் இருக்கும். இதையும் உங்களுக்கு அவர் காண்பிக்கணும். அடுத்து கிராம கணக்கு எண் பத்து ஒன்று மற்றும் பத்தில் இரண்டு, இது ரெண்டும் என்ன சொல்லுதுன்னா சிட்டா மற்றும் பட்டாவாரி டிமாண்ட் பதிவேடு. இதை பார்க்கணுன்னா நீங்கள் அவர்கிட்ட அப்ரோச் பண்ணவே போதும், அவர் உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது. அடுத்து கிராம கணக்கு எண் பதிமூணு பார்த்தீங்கன்னா தண்டல் ரொக்கத்தினுடைய பதிவேடு விவரங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கிராம கணக்கு எண் பதினான்கு பதினாறு, இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டாவாரியான வசூல் விவரங்கள், கேட்பு, வசூல் மற்றும் பாக்கி, இந்த மாதிரியான விவரங்கள் எல்லாத்தையுமே காட்டும். ஒவ்வொரு பட்டாவாரியாக அவங்க வந்து வசூலிப்பாங்க இல்லைங்களா, அந்த வசூலினுடைய விவரம் ஏதாச்சும் நிலுவை இருந்தாலும் சரி, இல்லைன்னா எவ்வளோ வசூலிச்சிருக்காங்க, இல்லைன்னா அதுக்கு யாருக்கிட்டலாம் போய் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை கிராம கணக்கு எண் பதினாலு மற்றும் பதினாறில் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து நில அளவு அமைப்பு படங்கள், அதை வந்து அவங்க நமக்கு நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு அவங்க காண்பிக்கணும். அடுத்து புல அளவு புத்தகங்கள், இந்த எஃப்எம்பி புக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த புக்ஸ் எல்லாத்தையும் அவங்க உங்களுக்கு காட்டலாம். இதெல்லாம் காட்டும்போது அவங்க உங்களுக்கு ஒருவேளை மறுப்பு தெரிவித்தால் இதில் இச்சலுகை கிராம நிர்வாக அலுவலரிடம் உள்ள நடப்பு பசலி கணக்குகள் மற்றும் அதற்கு முந்தைய பசலிக்கு உண்டான கணக்குகளுக்கு மட்டும் உண்டு. எந்த பசலி நடந்துட்டு இருக்கோ அது மற்றும் அதுக்கு முன்னாடி இருக்கிறத பார்க்கணும். நீங்கள் ரொம்ப முன்னாடி இருக்கிறதுக்கானது போயிட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது புலப்படத்துக்கெல்லாம் பொருந்தாது. ஸோ இது அவங்க ஒருவேளை உங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பேஜை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இந்த அரசாணை ஜிஓ நம்பர் கிடைக்கல, அது கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் தான் சமீப காலத்தில் சாகுபடி விவரங்கள் அடங்கலில் சரிவர பதியப்படுவது இல்லை என்ற புகாரின் அடிப்படையில் அத்தகைய பதிவுகள் சரியாக பதியப்பட்டுள்ளதா என்பதனை சரிபார்க்க கைப்பற்றுதாரர்களை அனுமதித்து கிராம கணக்கு இரண்டு அடங்கலில் சம்பந்தப்பட்ட ரயத்துகளின் கையொப்பம் பெற பெற வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இவங்க இதில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, கிராம கணக்கு எண் டூ. இந்த அடங்கலில் பார்த்தீங்கன்னா டைம் டு டைம் அந்த பயிர் செய்யறதுனுடைய விவரங்களை அப்டேட் பண்ணுறது கிடையாது. அது வந்து மிஸ் ஆகுது, அதை பற்றின நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருதுங்கிறதால சம்பந்தப்பட்ட கைப்பற்றுதாரர்கள் யார் அந்த பயிரை வைக்கிறாங்களோ அவங்களையே அனுமதி செஞ்சு அந்த கிராம கணக்கு எண் இரண்டு அடங்கலை பார்க்க வச்சு அதில் அந்த ரயத்துக்களின் கையொப்பமும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அரசாணையை இங்கே நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எனவே கிராம கணக்குகளை வெளிப்படையாக பராமரிப்பது கிராம நிர்வாக அலுவலர்களின் கடமை ஆகும். இது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் தெளிவாக கேளுங்க, ஏன் சார் கொடுக்க முடியாது? அப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் ரூல்ஸ் இருக்கா? இந்த இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு நீங்கள் தைரியமாக கேள்வி கேட்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்தோம். இது ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், பட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க ரூல்ஸை அவங்கக்கிட்டேயே சொல்லி உங்களால் உங்கள் டாக்குமெண்ட்டை வாங்கி பார்க்க முடியும். இதன் மூலமாக உங்களுடைய விவர நிலத்தின் விவரங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸில் டவுட்ஸ் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம உடனுக்கடியாக அதை வந்து சரி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் land ரிலேட்டடில் பெரிய பிரச்சனை ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்மளோட பெய்டு கிளாரிஃபிகேஷனுக்கும் மெயில் பண்ணுங்கள். அந்த மெயிலிருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் டீம் வந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி உங்களோட வாட்ஸ்அப்பில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவாங்க. எனிவே thank you for வாட்சிங். நன்றி.